வணக்கம் நேயர்களே நண்பர்களே, இது முத்து டிவி. நான் திரு மு. மாரிமுத்து குறும்பட இயக்குனர் அவர்களின் சகோதரி மு. Jaya. My loved bro Mr. M. Marimuthu short film director. நேயர்களே, முத்து டிவியின் வழியாக இன்று வேண்டுகோள். நான் CTET qualified science teacher, Delhi board. தற்போது யூடியூபராக இருக்கிறேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் மு. Jaya, CTET qualified science teacher, Delhi board. என் தந்தை முருகவேல் வருவாய்த்துறை ஓய்வூதியர், நேர்மையானவர்.
அவர்கள்
என் அன்பு சகோதரன் திரு மு. மாரிமுத்து குறும்பட இயக்குனர், YouTuber, cartoonist, artist, digital artist இப்படியான பன்முகத்திறமை படைத்தவர். சமூக விழிப்புணர்வு கொண்டவர், சமூக அக்கறை மிகுந்தவர், நேர்மையாளர், கடின உழைப்பாளர், முன்னெச்சரிக்கை எண்ணம் உடையவர். இத்தகு சிறப்பு மிகுந்த என் சகோதரன் நோய் ஏதும் இல்லாமல் ஜென்ரல் செக்கப்பிற்கு சென்ற என் சகோதரனுக்கு முனிசிபாலிட்டி மயிலாடுதுறையில் தவறான கோவிட் பாசிட்டிவ் ரிப்போர்ட்டை வைத்து கோவிட் வார்டில் ட்ரீட்மெண்ட் செய்யப்பட்டது ஏன்? பிறகு நோய் ஏதும் இல்லை என்று.
நோய் ஏதும் இல்லாத போது மர்ம இறப்பு அரசு பெரியார் மருத்துவமனையில் எப்படி நிகழ்ந்தது? இது குறித்து நீதி கேட்டு.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் மு. Jaya, CTET qualified science teacher, Delhi board. என் தந்தை முருகவேல் வருவாய்த்துறை ஓய்வூதியர், தமிழக அரசு, நேர்மையானவர். என் அன்பு சகோதரன் திரு மு. மாரிமுத்து குறும்பட இயக்குனர், யூடியூபர், ஆர்ட்டுனிஸ்ட், ஆர்டிஸ்ட், எடுக்கிறவர் இப்படியான பன்முகத்திறமை படைத்தவர், நேர்மையின் துடிப்புமிக்க இளைஞர், முன்னெச்சரிக்கை எண்ணம் கொண்டவர். இத்தகு துடிப்புமிக்க இளைஞர் கடந்த அக்டோபர் 26, 2021 அன்று திடீர் இறப்பாக அரசு பெரியார் மருத்துவமனையில் இறந்திருக்கிறார். நோய் ஏதும் இல்லை இறக்கும் வரையில். இறப்புக்கான காரணம் இதுவரை சரியாக தரப்படவில்லை. அரசு பெரியார் மருத்துவமனை மயிலாடுதுறை விசாரணை நடத்தி வருகிறது.
வணக்கம் நேயர்களே, நண்பர்களே, இது முத்து டிவி, நான் மாரிமுத்து. நேயர்களே, இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதான் இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்த உடனே உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பர்டிகுலராக மயிலாடுதுறை மாவட்டம், இப்போ நான் இருக்கக்கூடியது மயிலாடுதுறை மாவட்டம், இந்த கொரோனா டெஸ்ட் எடுக்கிறதுல சில குளறுபடிகள் இருக்குது அப்படிங்கிறத நான் கண்கூட இப்போ பார்க்குறேன்.
டெல்லி
என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த சாதாரணமாக எனக்கு கொஞ்சம் சுவாச பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போன வாரம் போனேன் மயிலாடுதுறை ஜிஹெச்சுக்கு.
6/9/2021 அன்று அவேர்னஸ்
அந்த ஜிஹெச்சுக்கு நான் போனதுக்கப்புறம் சாதாரண டெஸ்ட்டு இதே மாதிரி சொல்லும்போது செக் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட ஒரு பெட்டு போட்டு கொஞ்சம் செக் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன்.
என் சகோதரன் அருமுயிர் ஏன் பாதுகாக்கப்படவில்லை அப்போது? எல்லா சான்றுகளிலும் நோய் ஏதும் இல்லை. பிறகு எப்படி திடீர் இறப்பு நிகழ்ந்தது என் சகோதரனுக்கு? 2021 கடந்த அக்டோபர் 26 அன்று.
பன்முக திறமையாளரான என் சகோதரனுக்கு கூலி என்று இறப்பு சான்று அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பது ஏன்? கோவிட்-19 ஒரு நாளில் வந்துவிட்டு ஒரு நாளில் செல்லக்கூடிய டிசீஸா? இல்லையே. சீட்டட் குவாலிஃபைட் சயின்ஸ் டீச்சராக கேட்கிறேன் இதனை.
இந்த
கோவிட்-19 என்று வந்தது என் சகோதரனுக்கு, என்று சென்றது என் சகோதரனை விட்டு. கோவிட் இல்லாத போது கோவிட் வார்டிலேயே ட்ரீட்மெண்ட் எதற்கு? நானும் என் சகோதரனும் ஏன் என்று கேட்கும் போதெல்லாம் சரியான பதில் இல்லை அவர்களிடமிருந்து. ஏன் ட்ரீட்மெண்ட் அங்கேயே செய்யப்பட்டது ஐயா? நோய் ஏதும் இல்லாத போது என்பதை வருத்தத்துடன் பதிவிடுகிறேன் இங்கே. மிகுந்த கட்டுப்பாட்டுடன் நோயேதும் பரவாமல் பாதுகாத்து வைத்திருந்த எனது சகோதரனின் அரும் உயிர் அநியாயமாய் ஜிஹெச்சில் போனது ஏன்? முன்னெச்சரிக்கையோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மயிலாடுதுறையில் தர்ணா மூலம் அமைதியாக எடுத்து சொல்லியும் கோவிட் வார்டில் கவனமற்ற ட்ரீட்மெண்ட் என் சகோதரனுக்கு செய்யப்பட்டதை சொல்லியும் ஏதும் பலனில்லை. என் சகோதரன் உயிர் பாதுகாக்கப்படவில்லை. இல்லை என்று இறப்பு சான்று அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பது ஏன்?
கூலி.
இன்னும் பல கேள்விகள் இருக்கின்றன ஐயா, சந்தேக கேள்விகள். அதற்கெல்லாம் சரியான பதில்கள் தரவில்லை இன்னும் அவர்கள். ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நோய் ஏதும் இல்லை, மெடிக்கல் சான்றுகள் உள்ளன. தயவு கூர்ந்து விரைவில் தாங்கள் இப்பிரச்சனையை ஆராய்ந்தறிந்து என் சகோதரனின் திடீர் இறப்புக்கு நீதி தர வேண்டும். என் சகோதரன் சமூக பற்றுடன் இறுதி மூச்சு வரை உழைத்ததற்கு கௌரவமும் தர வேண்டும் என பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா. நன்றி. நீதி தாருங்கள். நன்றி ஐயா.